காசாவில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக ஒரு மனித படுகொலை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் தீவிரவாத அமைப்புக்கு எதிராக நடவடிக்கை என்று சொல்லி துவக்கி அங்கே இருக்கக்கூடிய சாதாரண பொதுமக்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் முதியவர்களையும் அன்றாடம் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படுகொலைக்கு எதிராக உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் சுதந்திரமான பாலஸ்தீனம் அமைய வேண்டும், காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று வற்புறுத்தி அங்கே அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கக்கூடிய பிரம்மாண்டமான ஆதரவு இயக்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அந்த அடிப்படையிலே தான் இந்திய மக்களும் காசா மக்களுக்கு ஆதரவாக சுதந்திரமான பாலஸ்தீனம் அமைய வேண்டும் என்பதற்காக இந்திய மக்களும் பாலஸ்தீன மக்களோடு கரம் கோர்த்து நிற்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்திய நாடு முழுவதும் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்முயற்சியில் இந்த கோரிக்கையை ஆதரிக்கக்கூடிய அனைத்து அரசியல் இயக்கங்கள், ஜனநாயக அமைப்புகள், யுத்த வெறிக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நம்முடைய பாலஸ்தீன மக்களுக்கு நம்முடைய ஒருமைப்பாட்டை தெரிவிக்கக்கூடிய வகையிலே தான் இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது பெண்கள், மக்கள் ஒரு கைப்பிடி சோற்றுக்காக தங்களுடைய உயிரை பணய வைக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. உணவுப் பொருட்களை வழங்குவதாக அறிவித்து மக்களை எல்லாம் வரிசையிலே நிற்க சொல்லி அந்த வரிசையின் மீது குண்டுகளை வீசுவது, துப்பாக்கி சூடு நடத்துவது என்கிற மிக கொடூரமான நடவடிக்கையில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்கள் புதிய ஹிட்லர் என்று சொல்ல வர்ணிக்கத்தக்க அளவுக்கு மிக கொடூரமான மனித படுகொலைகளை நிகழ்த்தக்கூடிய நபராக நெதன்யாகு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நெதன்யாகுனுடைய எல்லா விதமான மனித உரிமை மீறல்களுக்கும் யுத்த நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு அளிக்கக்கூடிய நாடாக அமெரிக்க ஏகாதிபத்தியம், குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார். தொட்டிலையும் கிள்ளிவிட்டு குழந்தையையும் ஆட்டி விடுவதைப் போல ஒரு பக்கம் இஸ்ரேலுடைய எல்லா விதமான யுத்த வெறி நடவடிக்கைகளுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய ட்ரம்ப், இன்னொரு பக்கம் நாங்கள் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறோம் என்று சொல்லி ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் கோருவது சுதந்திரமான பாலஸ்தீனமே தவிர அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ள, அமெரிக்காவுக்கு அடங்கி நடக்கக்கூடிய ஒரு பாலஸ்தீனத்தை நாம் ஏற்கவில்லை. இப்போது அமைதி பேச்சுவார்த்தை என்கிற பெயரில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நடத்தி கொண்டிருப்பது என்பது ஒரு அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்ட ஒரு பாலஸ்தீனத்தை உருவாக்குவது என்ற அடிப்படையிலே தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. நரிக்கு நாட்டாம கொடுத்தா அது என்ன செய்யும் என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஆகவே அமெரிக்க நரியாக இருக்கக்கூடிய ட்ரம்ப் இன்றைக்கு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நாம் நாட்டாமை செய்கிறேன் என்கிற பெயரில் இந்த நாடகத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நாடகத்திற்கு உலக அமைதியை விரும்பக்கூடிய, பாலஸ்தீன மக்களுக்கு தனிநாடு, சுதந்திரமான தனிநாடு அமைய வேண்டும் என்று விரும்பக்கூடிய யாரும் ஏமாந்து விட மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கு செல்ல வேண்டிய வயதில் உணவுப் பொருளுக்காக நாள் கணக்கில் வாரக்கணக்கில் காத்திருக்கக்கூடிய அவல நிலைக்கு பாலஸ்தீனத்திலே குழந்தைகள் உள்ளாகி இருக்கிறார்கள். குழந்தைகள் மீது நெற்றியிலே சுடுகிறார்கள், வயிற்றிலே சுடுகிறார்கள். இப்படிப்பட்ட கொடூரமான ஒரு யுத்தத்தை இதுவரை உலகம் கண்டிருக்காது என்கிற வகையில் எல்லா விதமான சர்வதேச சட்டங்களையும் மீறி, ஐநா சபை சொன்னால் கேட்க மாட்டேன், உலக நாடுகள் சொல்லுவதை நாங்கள் கேட்க மாட்டோம், சர்வதேச சட்டங்களை நாங்கள் மதிக்க மாட்டோம், நாங்கள் நினைத்ததை செய்வோம் என்கிற ஒரு அடாவடித்தனமான அணுகுமுறையிலே தான் இஸ்ரேல் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய இஸ்ரேல் நாட்டோடு இந்திய ஒன்றிய அரசாங்கம் அல்லது இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கார்பரேட் முதலாளிகள் பல்வேறு வகையான பொருளாதார ஒப்பந்தங்களை, தொழில் ஒப்பந்தங்களை இஸ்ரேல் நாட்டோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகமே கண்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டோடு இந்திய அரசாங்கம் இத்தகைய பொருளாதார ஒப்பந்தங்களை மேற்கொள்வதும் தொழில் ஒப்பந்தங்களை மேற்கொள்வது என்பதும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய அநீதி என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இஸ்ரேல் அரசாங்கத்தோடு செய்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான உடன்படிக்கைகளையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இந்திய அரசாங்கத்துடைய அணுகுமுறை மாற வேண்டும் என்று வற்புறுத்தித்தான் நாம் இந்த கண்டன இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கண்டன இயக்கத்திலே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்று திரண்டு இந்த மேடையிலே நாம் வீற்றிருக்கிறோம். இந்த ஒற்றுமையின் மூலமாக பாலஸ்தீன மக்களுக்கு, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காசா இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், அமைதி நிலவுவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் உலக சமூகத்தோடு சேர்ந்து இந்தியாவில் இருக்கிற நாங்களும் உங்களோடு இருக்கிறோம். எங்களுடைய நோக்கமெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய முகத்தில் மீண்டும் புன்னகை மலர வேண்டும். நம்முடைய ஒரே நோக்கம் அதுதான். அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய முகத்தில் மீண்டும் புன்னகை மலர வேண்டும், அந்த மண்ணிலே அமைதி தவழ வேண்டும். அந்த நோக்கத்தோடு தான் இந்த இயக்கத்தை நாம் இங்கே துவக்கி இருக்கிறோம்.
அந்த வகையில் இந்த இயக்கத்தை வெற்றி பெறச் செய்யக்கூடிய வகையில் பல்லாயிரக்கணக்கிலே வந்திருக்கிற அனைத்து கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மீண்டும் ஒருமுறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.